தமிழகத்தில் நாளை ஒன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்த அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. கூட்டத்துக்கு கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை தாங்கி பேசியதாவது: தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ளதால் மாவட்டத்தில் மழைநீர் தேங்கக்கூடிய தாழ்வான பகுதிகளை கண்டறிந்து அங்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும். வருவாய்த்துறையை பொறுத்தவரையில் அனைத்து தாசில்தார்களும் கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை கண்டறிய வேண்டும். மழைக்காலங்களில் ஏற்படும் உயிர் சேதம், கால்நடை சேதம் மற்றும் உடைமைகள் சேதம் ஆகியவற்றிற்கான நிவாரணத் தொகையினை உடனடியாக பெற்று வழங்க வேண்டும். தாழ்வான பகுதிகளை கண்டறிந்து அப்பகுதிகளை சேர்ந்த பொதுமக்களை தங்க வைக்க நிவாரண முகாம்களை கண்டறிந்து அங்கு போதுமான முன்னேற்பாடு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் போதிய அளவில் உணவு தானியங்கள், ரொட்டி, பால் மற்றும் குழந்தைகளுக்கான உணவு, பால் பவுடர் ஆகியவற்றை போதிய இருப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகளின் சார்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் இடங்களில் உடனடியாக மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள மீட்பு உபகரணங்கள், மோட்டார் பம்புகள், ஜெனரேட்டர்கள், மணல் மூட்டைகள் போன்றவற்றை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அரசு மற்றும் தனியார் கட்டிடங்களில் உறுதித்தன்மையற்ற மற்றும் பழுதடைந்த கட்டிடங்களையும் உறுதித்தன்மையற்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளையும் சீர் செய்ய அல்லது அகற்றிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பயிர் சேதங்கள் தொடர்பாக வேளாண் மற்றும் தோட்டக்கலை துறையினர் வருவாய்த்துறை அலுவலர்களுடன் கூட்டு புல தணிக்கை மேற்கொண்டு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க உடனடியாக பரிந்துரை செய்ய வேண்டும். பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக சுகாதார வசதிகள் தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும். தொற்று நோய் பரவுவதை தடுக்கும் வகையில் சுகாதார நடவடிக்கைகளை மருத்துவத்துறையின் சார்பில் மேற்கொள்ள வேண்டும். மழை மற்றும் சூறாவளி காற்றினால் சாய்ந்து விழும் மின்கம்பங்கள் மற்றும் மின்கம்பிகளை உடனடியாக சீரமைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மின்சார வாரியத்தின் சார்பில் மேற்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும். தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.